எண்ணாகமம் அதிகாரம் பத்து. ஆறு பகுதிகளாக இந்த அதிகாரத்தை நாம் தியானிக்கலாம். ஒன்று, முன்னுரை. இரண்டு, பூரிகைகள் குறித்ததான விளக்கம். மூன்று, எக்காளமும் கிறிஸ்துவின் வருகையும். நான்கு, இஸ்ரவேலர் பயணித்த விதம். ஐந்து, மோசேயின் மாமனார் குறித்த விளக்கம். ஆறு, ஓபாப் புறஜாதிகளும் பரலோகத்தை சுதந்தரிப்பதற்கான அடையாளம். ஒன்று, முன்னுரை. இங்கே உபயோகப்படுத்தப்பட்டுள்ள வெள்ளி பூரிகைகள் என்பது எக்காளங்களில் இருந்து வேறுபட்டவை. தமிழில் எக்காளம் என்று மொழிபெயர்க்கப்பட்டுள்ள வார்த்தையின் எபிரேய பதம் சோஃபார் என்பதாகும். இதில் சோஃபார் என்பது ஆட்டுக்கடாவின் கொம்பிலிருந்து செய்யப்பட்ட ஒருவித இசைக்கருவியாகும். இதேபோல் யூபிலி என்பது அந்த இசைக்கருவியின் மூலம் உருவாக்கப்பட்ட ஒலியாகும். யூபிலி ஆண்டிற்கான எபிரேய சொல் யோவல் அல்லது ஜோபல் ஆகும். இது ஷோஃபருடன் தொடர்புடையது. ஷோஃபரானது ஆட்டுக்கடாவினால் செய்த எக்காளமாம் இசைக்கருவியை குறிக்கிறது. அதேபோல் ஜோபல் அதாவது ஜூபிலி என்பது அந்த இசைக்கருவியினால் உருவாக்கப்படும் இசையின் ஒலியை குறிக்கிறது. வெள்ளி பூரிகைகள் என்பது இந்த எக்காளங்களில் இருந்து வேறுபட்ட ஒரு இசைக்கருவியாகும். மேலும் இந்த வெள்ளி பூரிகைகளை குறித்ததான சித்தரிப்பு டைட்டஸ் வளைவு எனும் ரோம் நகரின் முக்கிய வளைவில் அமைந்துள்ளது. இதன் வடிவமைப்பானது ஜோசபஸ் என்பவரால் விவரிக்கப்பட்டு இங்கு சித்தரிக்கப்பட்டது. இவை நாற்பத்தி ஐந்து சென்டிமீட்டருக்கு சற்று குறைவான நீளம் கொண்ட ஒரு குழாய் வடிவில் அமைந்த பூரிகைகளாக இங்கு சித்தரிக்கப்பட்டுள்ளன. மேலும் இங்கு சித்தரிக்கப்பட்டுள்ள பல உருவங்கள் இஸ்ரவேலரின் உடன்படிக்கை பெட்டியை சார்ந்ததாகவும், விளக்கு தண்டை சார்ந்ததாகவும், பூரிகைகளை சார்ந்ததாகவும், பரிசுத்த ஸ்தலத்தின் பணிமுட்டுகளை விவரிப்பதாகவும் உள்ளது. மேலும் இந்த பூரிகைகள் ரோம் நகர வெற்றியின் போது, அதாவது இஸ்ரவேலர் ரோம் ரோமினால் தோற்கடிக்கப்பட்ட போது ரோமுக்கு கொண்டு செல்லப்பட்டதாக எந்த ஒரு வரலாறும் இல்லை. ஆனால் விளக்கு தண்டானது இஸ்ரவேலர் தோற்கடிக்கப்பட்ட போது ரோமிற்கு எடுத்து செல்லப்பட்டதாக வரலாறு உண்டு. இரண்டு, பூரிகைகள் குறித்ததான விளக்கம். இந்த அதிகாரத்தின் முதல் பத்து வசனங்கள் பூரிகைகள், வெள்ளி பூரிகைகள் எவ்வாறு செய்யப்பட வேண்டும், எவ்வாறு ஊதப்பட வேண்டும் என்கிற முறைமையை விளக்குகிறது. வெள்ளி பூரிகைகள் ஒரே வெள்ளித்தகட்டால் செய்யப்பட வேண்டும். இரண்டு வெள்ளி பூரிகைகள் செய்யப்பட வேண்டும். வெள்ளி பூரிகைகள் எதற்காக செய்ய வேண்டும்? சபையை கூடி வரவழைப்பதற்கும் பாளையங்களை பிரயாணப்படுத்துவதற்கும் உபயோகமாக வெள்ளி பூரிகைகள் செய்யப்பட்டன.
இதை யார் ஊத வேண்டும்? ஆரோனின் குமாரராகிய ஆசாரியர் இந்த பூரிகைகளை ஊத வேண்டும். எப்படி ஊத வேண்டும்? இந்த ஊதுதலானது ஊத வேண்டும், பெருந்தொனியாய் முழக்க வேண்டும் எனும் இரு வெவ்வேறு பதங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சபையை கூடி வரவழைப்பதற்கு ஊத வேண்டும், ஆனால் பாளையங்களை பிரயாணப்படுத்துவதற்கு பெருந்தொனியாய் முழக்க வேண்டும். ஒன்றை மாத்திரம், ஒரு வெள்ளிப்பூரிகையை மாத்திரம் ஊதினால் இஸ்ரவேலில் ஆயிரவர்களுக்கு தலைவராகிய பிரபுக்கள் கூடி வர வேண்டும். அதுவே அந்த இரண்டு பூரிகைகளையும் பெருந்தொனியாய் முழக்கும் போது, முதல் தடவை முழக்கும் போது கிழக்கே இருக்கிற பாளையங்கள் பிரயாணப்படும். அவை அவற்றை இரண்டாந்தரம் முழக்கும் போது தெற்கே இருக்கிற பாளையங்கள் பிரயாணப்படும். எனவே ஊதுதல் என்பது சபையை கூடி வரவழைப்பதற்காகவும், முழக்குதல் என்பது பாளையங்களை பிரயாணப்படுத்துவதற்காகவும் இரு வெவ்வேறு விஷயங்களுக்காக பயன்படுத்தப்பட்டது. எப்போதெல்லாம் ஊதப்பட வேண்டும் என்றால், யுத்தம் அல்லது மற்றவை சார்ந்த பிரயாணத்தை ஆயத்தப்படுத்தும் போது பெருந்தொனியாய் முழக்க வேண்டும். மேலும் மனமகிழ்ச்சியின் நாள், பண்டிகையின் நாள் போன்ற சந்தோஷங்களின் காலங்களில் சபையை கூடி வரவழைப்பதற்கு அவைகளை முழக்காமல் ஊத வேண்டும். இதுவே எந்தெந்த நேரங்களில் எவை எப்படி ஊத வேண்டும் என்பதை குறித்ததான பிரமாணங்கள் ஆகும். மூன்று. எக்காளமும் கிறிஸ்துவின் வருகையும். எப்படி பூரிகைகள் மற்றும் எக்காளங்கள் போன்ற இசைக்கருவிகள் அவைகள் மீட்டப்படும் தொனியை கொண்டு ஏதோ ஒரு விஷயத்தை மக்களுக்கு வெளிப்படுத்தியதோ, அதே போல இனி வரவிருக்கும் ஒவ்வொரு விஷயமும் கிறிஸ்துவின் வருகையை எதிரொலிப்பதாக இருக்கிறது. அதாவது, இதோ ஒரு ரகசியத்தை உங்களுக்கு அறிவிக்கிறேன், நாம் எல்லாரும் நித்திரை அடைவதில்லை. கடைசி எக்காளம் தொனிக்கும் போது ஒரு நிமிஷத்திலே, ஒரு இமைப்பொழுதிலே நாம் மறுரூபமாக்கப்படுவோம் என ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாவது அதிகாரம் ஐம்பத்தி ஓராவது வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். எக்காளம் தொனிக்கப்படும் போது மறுரூபமாக்கப்பட்டு ஒரு நிமிஷத்திலேயே நாம் கர்த்தரோடு இணைந்தவர்களாய் பயணிப்போம். இதில் ஏழு எக்காளங்கள் வெளிப்படுத்தல் புத்தகத்தில் விளக்கப்பட்டுள்ளன. இந்த ஏழாவது எக்காலம்தான் கடைசி எக்காளம். இந்த கடைசி எக்காளத்தின் போது உலகத்தின் ராஜ்யங்கள் அனைத்தும் கர்த்தருடையதாக மாற்றப்படும். இதையே இந்த எக்காளங்கள் குறிக்கின்றன. எவ்வாறு பூரிகைகள் அவைகள் ஊதப்படும் முறையை கொண்டு ஒரு விஷயத்தை மக்களுக்கு தெரிவித்ததோ, முழக்கப்படும் போது யுத்தமாகவோ பிரயாணப்பட வேண்டியதாகவோ, ஊதும் போது பண்டிகையின் கொண்டாட்டமாகவோ என ஒவ்வொரு காரியத்தை வெளிப்படுத்தியது போலவே இந்த எக்காளம் என்கிற நிகழ்வுகள் நடைபெறும் போது நாம் விளங்கி கொள்ள வேண்டியது என்னவென் என்னவெனில் கிறிஸ்துவின் வருகையை பற்றின காரியங்கள் சமீபமாயிருக்கிறது என்பதே. முதல் எக்காளம் ஊதப்படும் போது கல்மழையும் அக்கினியும் உண்டாகி பூமியிலே கொட்டப்பட்டது, அதனால் மரங்களில் மூன்றில் ஒரு பங்கு வெந்து போயிற்று என வெளிப்படுத்தல் எட்டு ஏழில் வாசிக்கிறோம். எனின் மூன்றில் ஒரு பங்காம் அழிவை பூமி எதிர்கொள்ளும் போது நாம் உணர்ந்து கொள்ள வேண்டியது முதல் எக்காளம் ஊதப்பட்டாயிற்று. எனவே நிகழ்வுகள், பூமியின் நிகழ்வுகள் எக்காளம் போன்ற ஒரு விஷயத்தை, கிறிஸ்துவின் வருகையை பற்றிய காரியத்தை நமக்கு எதிரொலிப்பவையாக உள்ளது. நான்கு. இஸ்ரவேலர் பயணித்த விதம். இந்த அதிகாரத்தின் பிற்பகுதி பதினோராவது வசனத்திலிருந்து இஸ்ரவேலர் சீனாய் வனாந்தரத்திலிருந்து பானா பாரான் வனாந்தரத்திற்கு பயணித்த விதமானது விவரிக்கப்பட்டுள்ளது. இரண்டாம் வருஷம், அதாவது இஸ்ரவேலர் எகிப்திலிருந்து புறப்பட்ட இரண்டாவது வருஷம் முதலாம் மாதம் முதலாம் தேதி ஆசரிப்பு கூடாரம் ஸ்தாபனம் பண்ணப்பட்டது, அதாவது நிறுவப்பட்டது. அந்த வருஷம் இரண்டாம் மாதம் முதல் தேதி, அதாவது ஒரு மாதத்திற்கு பின்னதாக ஒவ்வொரு இஸ்ரவேலரும் அவர்கள் கோத்திரங்களாக கொடியின் கீழ் பகுக்கப்பட்டு அணிவகுக்கப்பட்டனர். அது இரண்டாம் மாதம் நடந்தது. அந்த இரண்டாம் மாதத்தின் இருபதாம் தேதி, இருபது நாள் கழித்து ஆசரிப்பு கூடாரத்தின் வாச வாசஸ்தலத்தின் மீதில் இருந்த மேகம் உயர எழும்பியது. இது பிரயாணப்பட வேண்டும் என்பதற்கான அடையாளமாகும். இவர்கள் சீனாய் வனாந்தரத்திலிருந்து பாரான் வனாந்தரத்தை நோக்கி பயணித்தனர். இது ஒரு கணக்கின்படி நூற்றி முப்பது மைல், அதாவது கிட்டத்தட்ட இருநூத்தி பத்து கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ள இடமாகும். சீனாய் வனாந்தரத்திலிருந்து இந்த பகுதிக்கு செல்வதற்கு குறைந்தது ஏழு நாட்கள் ஆகும். அதுவும் இப்பெரும் கூட்டம், குழந்தைகள், பெண்கள், கால்நடைகள் என பெருத்த ஜாதிகளாய் நடந்து செல்லும் போது இந்த தூரத்தை கடப்பதற்கு கிட்டத்தட்ட ஏழிலிருந்து பத்து நாட்கள் ஆகும். ஆனால் இவர்கள் கர்த்தருடைய பர்வதத்தை விட்டு மூன்று நாள் பிரயாணம் போனார்கள். மூன்று நாள் பிரயாணத்திலும் உடன்படிக்கை பெட்டி அவர்களுக்கு வழிகாட்டியது என வாசிக்கிறோம். எனவே இவர்கள் சற்று தொலைவு சென்று பின் பாளையம் இறங்கி பின் இளைப்பாறி பின் பயணித்திருக்க கூடும்.
இஸ்ரவேலர் தங்கள் பயணத்தின் போது யூதா பாளையம் முதலாக சென்றது. யூதா பாளையம் மூன்று கோத்திரங்களை உடையது. இது ஏற்கனவே நாம் எண்ணாகமம் புஸ்தகத்தின் முதல் அதிகாரத்தில் விரிவாக தியானித்துள்ளோம். ஒவ்வொரு பாளையமும் என்னென்ன கோத்திரத்தை கொண்டு பாளையம் இறங்க வேண்டும் என்று. அந்த கணக்கின்படி யூதா கோத்திரத்து கொடியையுடைய பாளையம் முதல் புறப்பட்டது. அதற்கு பின்பாக வாசஸ்தலத்தை சார்ந்த பிரகாரம், பலகைகள் போன்றவைகளை சுமந்து கொண்டு கெர்சோன் புத்திரரும் மெராரி புத்திரரும் புறப்பட்டார்கள். அதன் பின்னர் ரூபன் பாளையத்து கொடியை சார்ந்த சேனைகள் புறப்பட்டது. நான்காவதாக பரிசுத்தமானவைகளை சுமந்து கொண்டு கோகாத் புத்திரர் புறப்பட்டனர். ஐந்தாவதாக எப்பிராயீம் பாளையத்தின் கொடியை சார்ந்த கோத்திரங்கள் தங்கள் சேனைகளோடு புறப்பட்டது. கடைசி ஆறாவதாக தான் சந்ததியாருடைய பாளையத்தின் கொடியையுடைய கோத்திரங்கள் கடைசியாக பயணித்தது. இதுவே இஸ்ரவேலர் ஒழுங்காய் நேர்த்தியாய் தங்களுடைய பாதையில் அணிவகுத்து சென்ற விதம். பெட்டியானது, அதாவது உடன்படிக்கை பெட்டி முன்னே சென்று வழிகாட்டியது. அது கிறிஸ்துவின் கர்த்தருடைய பிரசன்னத்தை வெளிக்காட்டுகிறது. பெட்டி புறப்படும் போது மோசே வசனித்து சொல்லுவதாவது, கர்த்தாவே எழுந்தருளும், உம்முடைய சத்துருக்கள் சிதறடிக்கப்படுவார்களாக, உம்மை பகைக்கிறவர்கள் உமக்கு முன்பாக ஓடி போவார்களாக என்பது. அது தங்கும்போது கர்த்தாவே அநேக ஆயிரங்களாகிய இஸ்ரவேலரிடத்தில் திரும்புவீராக என்று மோசே ஒவ்வொரு முறையும் பெட்டி புறப்படும் போதும் பெட்டி தங்கும் போதும் இதை வசனித்து கூறுவதை நம்மால் காண முடியும். இதுவே இஸ்ரவேலர் தங்கள் தங்கள் பாளையத்தோடு கிரமமாய் அணிவகுத்த முறையாகும். மேலும் ஒரே ஒரு முதலாவதான பூரிகை ஊதும்போது கிழக்கே இருக்கிற பாளையங்கள், அதாவது யூதா, வாசஸ்தலம் போன்றவைகளை சுமக்கிறவர்கள் பயணித்தனர். இரண்டாவது தடவை பூரிகைகள் முழக்கப்படும் போது தெற்கே இருந்தவர்கள் பயணித்தனர். எனவே இதற்கு இடையே கால இடைவெளி கண்டிப்பாக இருந்திருக்க வேண்டும். ஏனெனில் இது ஒரு பெருங்கூட்டமாய் பயணித்திருந்தபடியினால் முதலில் யூதாவும் அதை சார்ந்தவர்களும் பயணித்து அவர்கள் நடந்து சிறிது தூரம் சென்ற பின்னரே அடுத்த பாளையத்தைச் சேர்ந்தவர்கள் இரண்டாவது பூரிகைகளை கொண்டு முழக்கப்பட்டு தங்களுடைய பயணத்தை ஆரம்பித்திருப்பர். நான்கு. மோசேயின் மாமனார் குறித்த விளக்கம். நமக்கு தெரிந்திருக்கிறபடி மோசே மீதியான் தேசத்து ஆசாரியனாகிய ரெகுவேல் என்பவரது பெண் பெண்ணை விவாகம் பண்ணினார் என்று யாத்திராகமம் இரண்டாவது அதிகாரத்தில் நாம் வாசித்திருக்கிறோம். அங்கே ரெகுவேல் என்று குறிப்பிடப்பட்டுள்ள அவருடைய பெயரானது யாத்திராகமம் மூன்றாவது அதிகாரத்தில் எத்திரோ என்று குறி குறிப்பிடப்பட்டிருக்கும். அதேபோல் இந்த புத்தகத்தில் இந்த அதிகாரத்தில் எண்ணாகமம் பத்தாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தில் மீதியானியனாகிய ரெகுவேல் என குறிப்பிடப்பட்டிருக்கும். எனவே ரெகுவேல் என்கிற பதமும் எத்திரோ என்கிற பதமும் ஒரே நபரை குறிப்பதாகத்தான் உள்ளது. வேதாகமத்தில் வெவ்வேறு பெயர்களை பயன்படுத்துவது ஒரு மரபாக இருந்தது. ஒரு நபருக்கு ஒரு தனிப்பட்ட பெயரும் ஒரு பட்ட பெயர் அல்லது ஒரு ஆனரபிள் பெயரும் வழங்க வழங்கப்பட்டிருக்க வேண்டும். மேலும் எத்திரோ மீதியான் தேசத்து ஆசாரியனாக இருந்தபடியினால் எத்திரோ என்னும் பெயர் அவரது ஆசாரிய வகுப்பை அல்லது அவரது ஆசாரிய பட்டப்பெயரை குறிப்பதாக இருந்திருக்கலாம். அந்த எத்திரோ என்பதன் அர்த்தமாவது அவரது சிறப்பு, அதாவது your honour என்று அர்த்தம். ஆறு. ஓபாப் புறஜாதிகளும் பரலோகத்தை சுதந்த சுதந்தரிப்பதற்கான அடையாளம். மோசேயின் மாமனாகிய எத்திரோவின் மகன் ஓபாப் யூதா புத்திரரோடு கூட கானானில் வாசம் பண்ணினார் என நியாயாதிபதிகள் புத்தகம் ஒன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தில் வாசிக்கிறோம். இந்த அதிகாரத்தில் ஓபாப் தன்னோடு கூட வரும்படி மோசே அழைக்கிறார். வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட இடத்திற்கு அவரோடு கூட வரும்போது கர்த்தர் அவருக்கு செய்யும் நன்மையின்படியே ஓபாபுக்கும் இஸ்ரவேலர் செய்வார்கள் என வாக்கு கொடுக்கிறார். அந்த வாக்கின் நிறைவேற்றமாக நியாயாதிபதிகள் புத்தகத்தில் இந்த ஓபாபின் புத்திரருக்கும் கானானில் பங்கு கொடுக்கப்பட்டது. மேலும் இந்த ஓபாபின் புத்திரரில் ஒருவர்தான் சிசராவை முறியடித்த யாகேல். இந்த யாகேல் ஏபேரின் மனைவி என நாம் அறிந்திருக்கிறோம். எனவே ஓபாப், அதாவது ஒரு மீதியான் தேசத்து மனிதன், இஸ்ரவேலரோடு கூட வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட கானான் தேசத்தை சென்று அங்கே குடியேறுதலானது புறஜாதிகளாம் ஒவ்வொருவரும் கர்த்தருடைய ராஜ்யத்திற்கு ஏற்றவர்கள் என்பதை பிரதிபலிக்கிறது, அதன் அடையாளமாக உள்ளது. மேலும் வனாந்தரத்திலே நாங்கள் பாளையம் இறங்கும் இடங்களை நீ அறிந்திருக்கிறபடியால் எங்களுக்கு கண்களைப் போல இருப்பாய் என மோசே கூறுகிறார். எனவே வனாந்தர பயணம், வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட வன் இடத்தை நோக்கிய வனாந்தர பயணத்தின் வழியை அறிந்தவர்களாக இந்த மீதியான் தேசத்து ஓபாப் இருந்தார். அதே போல பரலோகத்தின் வழியானது நமக்கும், அதாவது புறஜாதிகளான ஒவ்வொருவருக்கும் மறைவானது அல்ல. ஜெபிப்போமா? அன்பின் பிதாவே, நீர் எங்களுக்கு கற்றுத்தந்த பாடங்களுக்காக உமக்கு நன்றி ராஜா. அப்பா சுவாமி, பூரிகைகளை கொண்டு அப்பா மக்கள் எவ்விதம் வழிநடத்த வேண்டும், எவ்வாறு தங்கள் பயணத்தை தொடங்க வேண்டும், எவ்வாறு அப்பா சபையாராய் சேர்ந்து வந்து அப்பா உம்மோடு கூட வேண்டும் என்கிற ஒவ்வொரு அப்பா நியமத்தையும் நீர் அழகாய் கொடுத்து வழிநடத்திருக்கிற உம்முடைய அன்பை நினைத்து, உம்முடைய சீரை நினைத்து தகப்பனே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஓபாபையும் சுவாமி தன்னோடு கூட அழைத்து கொண்டு சென்ற அந்த மோசையை போல தகப்பனே, இன்றும் தகப்பனே புறஜாதிகளாம் எங்களுக்கும் தகப்பனே அந்த பரலோக வாழ்வை சுவாமி நீர் வாக்குத்தத்தம்.